சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது எதிர்கால திட்டங்களை எல்லாம் பட்டியலிடுவதும் அவைகளை நடைமுறைப்படுத்துவதும் பிரதானம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியை நோக்கி மந்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் போது ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய வய நமசி நம சிவய.
சிந்தனை சிறப்பு மிக்க சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மனசுக்குள்ள பலவிதமான போராட்டங்களோட உங்களது வாழ்க்கை நகர்ந்துன்னு இருக்கு. பஞ்சம அஷ்டமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது உங்களுக்கு அருமையான அமைப்பு. இப்ப நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது அருமையான அமைப்புன்னு சொல்றாங்களே, ஆனா நாங்க படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும். எவ்வளவு எதிர்நீச்சல், எவ்வளவு கஷ்டங்கள். நீங்க எவ்வளவு எதிர்நீச்சல், எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் அதை தாங்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கார். அதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு சில சமயங்கள்ல சில சூழ்நிலைகள் வரும்போது எப்படியோ இதை சமாளிச்சுட்டு நான் வந்திருக்கேன் பார் அப்படின்னு உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்வீர்கள். அந்த மாதிரி ஒரு பாராட்டுதலை, இவ்வளவு சிரமங்களை இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கிறதுக்கு காரணம் அந்த குரு பகவானுடைய ஒரு சூழல். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில தடைகள் ஏற்பட்டாலும் நல்ல விடைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. ஏதோ ஒரு கோலை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க, ஆனால் அந்த கோல்ல வந்து அந்த பாயிண்டை ரீச் பண்ண முடியாட்டாலும் நியரர் பாயிண்டை ரீச் பண்ணிடுவீங்க. அதுக்கு காரணம் குரு பகவான். ஒரு சின்ன சூக்ஷ்மத்தை சொல்லித்தரேன். இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் எந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும் நீங்க எந்த விதமான பாதையில பயணிச்சாலும் மனம் தளராதீங்க. மே மாசத்துக்குள்ள உங்களது ஃபியூச்சர் பிளான் எல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. நீங்க வந்து இந்த ஒரு கோர்ஸ்ல சேரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஜாப்ல சேரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சாதனை புரியணும்னு நினைக்கிறீங்க, திருமணத்தை சிம்மராசி குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பெற்றோர்கள். அந்த மாதிரி நீங்க எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஆர்னமெண்டல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லி கொடுக்குற விஷயங்களை ஒரு சின்ன பேனா பேப்பரை எடுத்து வச்சு எழுதி வச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ rasi palan பார்க்குறீங்க, உங்களுக்கு பல விதத்தில் பலவித சிந்தனை சிதறல்கள் ஏற்படும். அதுக்கு வந்து ஒரு சின்ன சூக்ஷ்மம் என்னன்னா, ஒரு சின்ன ஒரு நோட்டில் ஒரு பிள்ளையார் சுழி போட்டு உங்கள் குலதெய்வத்துடைய பேரை போட்டு bhairav guruji அப்படின்னு நீங்கள் போட்டு முத்துக்குருக்கள் சொன்னார் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஸ்தானத்தில் இருக்க போறார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த ஃபைவ் மந்த் உங்களுக்கு கோல்டன் பீரியட் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ள அந்த விஷயத்துக்கான பிள்ளையார் சுழி பண்ணிடுங்க. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனி வரப்போகிறது அப்படின்னு பயப்படுறாங்க. உண்மையிலேயே இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி வர்றது அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு தான் வரார். ஆனால் உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்து இது எத்தனாவது பர்யாயம், நீங்க ஜ ஜனன கால லக்னம் என்ன, தசா காலங்கள் என்ன, இந்த காலத்துல எப்படி நடந்துக்கணும். அதே போல இந்த ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது எப்போதும் நீங்க பார்க்கணுங்கிறத விட இந்த கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் சமயத்துல அவசியம் நீங்க ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்து அட்டமச்சனி வருது அப்படின்னு பயப்படுறத விட உங்க ஜாதகம் எப்படி இருக்கு, நீங்க என்ன லக்னம், இந்த சமயத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், உங்க அஸ்ட்ராலஜர்கிட்ட கேளுங்க. இந்த பீரியட் எப்படி இருக்கும், எங்களை நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஜோதிடர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவர்கள் நீங்கள் குருஜியும் நேரா வந்து சந்திக்கலாம். அதனால சிம்மராசியை சார்ந்த பக்த கொடிகள் இப்போ ஏழரை சனி வருது, ரெண்டரை ஆண்டு காலம்னா ரெண்டரை ஆண்டு காலமும் உங்களுக்கு நேரம் நன்னா இருக்க போறதில்லை அப்படின்னு மிஸ் பண்ணிடாதீங்க. எந்தெந்த பீரியடில் நீங்கள் வந்து நல்ல நேரத்தை எடுத்துக்கலாம், எப்படி நம்ம சாதிக்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல ஒரு பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு கார்ல போயின்னு இருக்கீங்க, திடீர்னு ஏசி வேலை செய்யலைன்னா அப்ப நம்ம அஷ்டமச்சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல டூ வீலர்ல போயிட்டு இருக்கீங்க, வெயில் காலத்துல வெயிலோ மழை காலத்துல மழையுடைய தாக்கம் அந்த பாதையில ஏற்பட்டதுன்னா இந்த இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது டிராவல்ல. அதை போல ஏற்படுமே தவிர முதல்ல பயப்படாதீங்க. நிச்சயமா உங்களது சாதனைகளை, குறிப்பாக தாய்மார்கள் உங்களது எதிர்கால திட்டங்களை சரியான விதத்துல நீங்க திட்டமிடுங்க. இந்த அஷ்டமச்சனி வரும்போது எந்தெந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, முதல்ல ஹெல்த்.
ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எது உடம்புக்கு ஒத்துக்கும், எது ஹெல்த்தி ஃபுட்டு அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. அடுத்த விஷயம் மனது ரீதியான தாக்கங்கள். மனசு ரொம்ப, அதுவும் பொதுவாகவே சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்கள் ஹைலி சென்சிட்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு டாலரன்ஸ் பவர் ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் இந்த மனசு ரீதியான தாக்கங்களை எப்படி நம்ம எதிர்கொள்வது அப்படின்னா, பொதுவாக எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்ம ஒன்று எதிர்பார்க்குறோம், அது நடக்கலைன்னா மனசு சோர்வடையும். அதனால எதிர்பார்ப்புகளை முழுமையாக நீங்கள் குறைச்சிக்குங்க, தவிர்த்துக்குங்க. இப்போ எதிர்பார்க்காம ஒரு நல்லது நடக்குதா, ஓகே ஆல் ரைட் அப்படின்ட்டு வந்துடுங்க. அதனால இப்போ குடும்பமாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகள் உறவாக இருக்கட்டும், தாய் தந்தையர் உறவாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் எதிரே பார்க்காதீங்க. உங்களுக்கு இப்போ எசென்ஷியல் நீடு என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல ஒரு சார்ட்டு போடுங்க. அடிப்படை தேவைகள் முதல்ல குடிக்கக்கூடிய தண்ணியை கையில் வச்சுக்கோங்க. அதே போல் பசிக்கிறதா ரெண்டு பிஸ்கெட் ஏதாவது ஒன்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குடிக்கக்கூடிய தண்ணீர் கூட கிடைப்பதற்கு கொஞ்சம் கால தாமதத்தை ஏற்படுத்தும். உணவு கூட வீட்டில் ஒரு மணி நேரம் லேட் ஆகும். அந்த நேரத்தில் நமக்கு அவங்க இன்னும் உணவு கொடுக்கலையே அப்படிங்கக்கூடிய கவலையை தவிர்த்துடுங்க. உங்களுக்கு தேவையான உங்க நீங்கள் இதுக்குன்னு மாதம் ஒரு முறை உட்காருங்க. You have to make a chart. உங்களுடைய எசென்ஷியல் நீட், அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு ஒரு சார்ட் போடுங்க. அதில் குடிக்கிற நீர், உண்ணக்கூடிய உணவு, உடுத்தக்கூடிய உடை, இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை நீங்கள் என்னென்னு நோட் பண்ணி அதை நீங்களே அரேஞ்ச் பண்ணிக்குங்க. எனக்கு இது அப்பா கொண்டு கொடுக்கணும், அம்மா கொண்டு கொடுக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளை நீங்கள் முழுவதுமாக குறைத்து கொண்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக மாற்ற முடியும். இந்த ஆண்டுல கிரகப்பெயர்ச்சிகள் வருதே வருதுதான். குரு பகவான் பெயர்றார். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறார். இது அனுகூலமான ஸ்தானம் கிடையாது. அதை போல சஷ்டம சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு வரார். மார்ச் மாசம் வரார். இந்த கிரகங்களை நாம் மாற்ற முடியாது. சப்தமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த இந்த வருஷத்தினுடைய இறுதியில தான் அந்த ராகு கேது பெயர்ச்சி வரப்போறது. அப்ப இந்த மார்ச் மாசத்துக்கு பிறகு வாழ்க்கையில எந்தெந்த சூழலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், எவ்வாறு திட்டமிட வேண்டும் அப்படின்னு நீங்க ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்ல வெற்றியை பெற முடியும். தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் படிங்கோ, கோளறு பதிகம் படிங்கோ. பக்தியை தவிர நம்மளை காப்பாத்துறதுக்கு இந்த பூலோகத்துல வேற வழி கிடையாது. இறையாற்றல் என்ற துணை மட்டுமே நமக்கு சாஸ்வதமான துணை. ஆகையினால் இந்த சமயத்துல பக்தி கொஞ்சம் குறையும். ஆனால் பக்தியை குறைய விடாதீர்கள். இறைவனது தனிப்பெரும் கருணை என்பது பிரதானமானது. நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளா இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியான விதத்தில் நடைமுறைப்படுத்தும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வெற்றி ஆண்டாக நீங்கள் மாற்ற முடியும். சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்துக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது என்ற ஒரு கால்குலேஷனை உங்கள்கிட்ட சப்மிட் பண்றோம். இதை மனசுக்குள்ள நீங்கள் பதிய வைத்து கொண்டு செயல்படும் பொழுது நிச்சயமாக குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டை உங்களுக்கு வெற்றி ஆண்டாக மாற்றும். நல்வாழ்த்துக்கள்.